ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஐபிஎல் மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடர் மார்ச் மாதம் தொடங்கவுள்ளது. இதையொட்டி வீரர்கள் மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இந்திய நேரப்படி மதியம் 3:30 மணி அளவில் தொடங்கவுள்ளது. இதில் பங்கேற்பதற்கு 577 வீரர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 367 பேர் இந்திய வீரர்கள் ஆவர். 210 வீரர்கள் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். ரிஷப் பண்ட், ஷ்ரேயாஸ் ஐயர், பட்லர், ஸ்டார்க் உள்ளிட்ட 81 வீரர்கள் தங்களின் அடிப்படை தொகையாக 2 கோடி ரூபாயை நிர்ணயித்துள்ளனர். அதிகபட்சமாக பஞ்சாப் அணி 110 கோடியே 50 லட்சம் ரூபாயும், குறைந்தபட்சமாக ராஜஸ்தான் அணி 41 கோடி ரூபாயும் இருப்பு வைத்துள்ளது. சென்னை அணி 55 கோடியும், மும்பை அணி 45 கோடியும், பெங்களூரு அணி 83 கோடியும் இருப்பு வைத்துள்ளன. தங்கள் அணிக்கு யார் யார் ஏலம் எடுக்கப்படுவார்கள், எந்த வீரர் அதிகபட்ச தொகைக்கு ஏலம் போவார் என ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.